இப்போ ஒருத்தன் வந்து நான் பயில்வான் ரங்கநாதன் சொல்லிட்டு பொம்பளைங்களை பற்றி தப்பாக பேசுகிறான் அந்த ஆள்.
இல்ல அது தவறு சாமி, அது வேற.
ரொம்ப தவறு. இது வரையும் மாட்டல, நீ பேசியிருக்க போல இருக்கு.
இது ஒரு விஷயமா சாமி?
உன் வேலை என்ன? பேச தெரியாதுன்னா வாய் இல்லையா? ஆம்பளை தானே நீ. நேரில் தான் உட்காந்துக்கிற ஆம்பளை மாதிரி என்ன பண்ணுறான்ற. என் தலை ஒன்றும் செய்ய முடியாது, நெத்த முடியாது. நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன், இறைவனுக்கு பயப்படுவேன். விஜய் சார் கூட வந்து திரிஷா, நான் விஜய் கூட நல்லா குத்தாட்டம் போட்டாங்க, நல்லா பண்ணுவார்.
இல்ல மூவில காமெடி பண்றதை தானே சொல்றீங்க?
ஆமாம், மூவிலையும் பண்ணுவார், வச்சும் செய்வார். அப்பா நான் விஜயகாந்த் சாருக்கு போயிருந்தேன்ப்பா, தெய்வ ரூபத்தில் சாய்பாபா வந்தார், நித்யானந்தம் வந்தார்.
அப்ப நீங்க மெயினா சொல்லணும்னா விஜயகாந்த் சார் தானே சொல்லுவீங்க.
என்ன கொண்டு போக போகிறேன்? இதே சமாதிக்கு போனான் கலை, எக்கச்சக்க வேலை பண்ணிட்டான். பாஞ்சாயிரம் ரூபாய் ஆகும், பத்தாயிரம் ரூபாய் ஆகும், நீ கொடுத்தே தீரணும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாமியார் சார் இருக்காங்க.
செங்கோல் sangili baba,
என்னதுங்க?
செங்கோல் sangili baba, பாபா
செங்கோல் சங் சம்பில் sangili baba. செங்கோல் சை செங்கோல் சங்கி செங்கோல் sangili baba அவருங்க, அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க.
sangili baba,
ஆனால் என்னங்க Kalaignar TV
Kalaignar T V புகழ், Kalaignar TV புகழ், kalaiyarasan கலாச்சாரம் ஸ்ட்ரெயிட்டாக நான் தான்.
ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க.
Kalaignar TV புகழ், kalaiyarasan கலாச்சாரம் ஒரே ஆள் நேருக்கு நான் தான்.
Kalaignar TV புகழ். இல்லை அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஓகே, Kalaignar TV புகழ்னு சொல்லுங்கள்.
சரி, kalaiyarasan அவர்களை கலாச்ச புகழ் அவங்க வந்து இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கலை, நான் ரொம்ப பார்த்துருக்கேன்.
நல்லா இருக்கு. நான்
சிரிச்ச முகம், காற்று கருப்பு கலையினால சகிலா மேடம்லேருந்து ரொம்ப எல்லாரையும் போய் கலாய்ச்சிருக்கிறேன். நான் பார்த்து நேரில் சந்திக்கல, இப்போ தான் சந்திக்கிறேன். ஆனால் காற்று கருப்பு கலைக்கு என்னன்னா அந்த கிளாஸ் போட்டால் அழகு
இல்லை அந்த கிளாஸ் போட்டாக்க அது இல்லை, அந்த கிளாஸுக்கு ஒரு கதை இருக்குங்க.
நல்லா இருக்குதுப்பா. சொல்லு, ஐயோ சொல்லுப்பா சொல்லுப்பா தெரிஞ்சுக்கிறேன்.
இப்போது நான் நார்மலாக பேசுனேன்னா, இன்டர்வியூ எடுத்தேன்னா அது வந்து நார்மலாக ஜாலியாக போகும்.
சரிப்பா. ம், ஐயோ வேணாம்ப்பா, நான் வந்து யாரையும் கலாய்க்க விரும்பல, யாரும் இது பண்ண விரும்பல.
கிளாஸ் போட்டோன்னா அது வேறு மாதிரி இருக்கும்.
அதாவது எனக்கு என்னன்னா இன்றைக்கும் வந்து கலையரசை வந்து தப்பு தான் பண்ணிட்டுருக்கான். நான்
நான் எந்த சார் நான் எந்த கேள்வியும் கேட்கல சார் உங்கள்கிட்ட.
ஆரம்பிங்க,
சார் நீங்களே சொல்லுங்கள், சொல்கிறத சொல்லிவிடுங்க.
ஏன்னா உங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு போல கலையரசன்.
அப்படிலாம் கிடையாதுங்க. எனக்கு நண்பர் யாரும் கிடையாது, எதிரி யாரும் கிடையாது, எல்லாருமே ஒன்று தான்.
ஐயோ நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
எனக்கு நண்பனும் எதிரியும் ஒன்று தான்.
நான் வந்து உனக்குன்னு சொல்கிறது தான், மற்றவங்க சொல்கிறது தான். நல்லது செய், புண்ணியம் செய், சம்பாதிக்கிற காசுல அன்னதானம் போடு.
நான் என்ன சொல்கிறேன்னா, நல்லது செய்கிறோமோ இல்லையோ யாருக்கும் கெடுதல் செய்யாத போகணும். அதுதான் என்னுடைய நல்லது செய்யணுங்கிறது என் நோக்கம் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா
என்னுடைய நோக்கம் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அதாவது என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மக்களுக்கு வந்து கெட்டவன்கிற முத்திரை எது எது எங்கே வைக்கிறாங்க? கெட்டவன்னு நம்ம முத்திரையை வந்து ஒருத்தன் கெடுதல் பண்ணிட்டான், காசை திருடிட்டான், இல்லை வந்து அவனை அடிச்சிட்டான், இந்த மாதிரி பண்ணிட்டாங்க போது தான் கெட்டவன்கிற அங்கீகாரத்தை நம்ம கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அவன் கெட்டவன் அப்படின்னு தீர்மானிக்கிறோம்.
உதவியே பண்ணல. ஒருத்தவங்களுக்கு உதவியே பண்ணல. அவன் நார்மலா அவன் வேலைய பார்க்குறானாலே கெட்டவன்ங்கிறாங்க.
அப்படி இல்லையா? நீங்கள் சொல்கிறது ஓகே. இன்றைக்கி வந்து மீடியாவில் பயங்கரமாக போயிடுது
ஏன் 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 சாமி வந்து உதவி பண்ணலன்னா கெட்டவங்கிற அங்கீகாரத்த குடுக்குறாங்க?
ஐயா. அவங்க கண்ணுக்கு என்னன்னா, இவன் சம்பாதிக்கிறான், கார் வாங்கிட்டான், பணம் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணுறான், நல்லா இருக்கிறான்.
அத அததான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணல. யார் வீட்டு குடும்பத்தையும் கெடுக்கல.
நீ பண்ணல
அப்ப அப்புறம் எதுக்கு வந்து உதவி பண்ணலனாங்கிறது ஏன் இது பண்றாங்க?
ஐயா. இன்னைக்கு ஐயா அவங்க விருப்பம்.
உதவி பண்றதும் பண்ணாததும் அவங்களுடைய விருப்பம் தானே.
பார்க்குற கண்ணுக்கு எப்படி தெரியாத, பார்க்குற கண்ணுக்கு எப்படி தெரியாது. இப்போ இன்னைக்கு மீடியாவில் வந்து kalaiyarasan நாலஞ்சு மீடியாவில் கொடுத்துருக்கான். நான் செய்வேன், சத்தியமாக சூனியம் வைப்பேன், கையை ஒடிப்பேன், காலை ஒடிப்பேன். ரொம்ப பெரிய தப்பு இல்லையா? இப்போ நான் கூட தான் சொல்கிறேன், என்னால் வந்து நல்லா செய்ய முடியும்.
கண்டிப்பா.
டாக்டரே வந்து சொல்லுவான், இது முடியாது, இந்த கேஸ் முடியாதுன்னுவான். எழுப்பி உட்கார வைப்பேன், காசு வாங்குவேன், அன்னதானம் போடுவேன். இன்றைக்கி அன்னதானம் போட்டிருக்கேன். எந்த மாதிரி பேய் பிசாசு ஏவல் சூனியம் இருந்தாலும் எடுத்துருவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நான் இன்றைக்கி வந்து பண்ணுற வேலைகள் என்னென்னா நல்லது தான் பண்ணுறேன். டாக்டராலேயே கைவிடப்பட்ட கேஸில் நான் வந்து காப்பாற்றி விட்றேன்.
சாமி நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆ சொல்லுப்பா, கேளுப்பா, நீ கேளு.
நல்லா இருக்கீங்களா?
ஆரம்பி நல்லா இருக்கும்பா. அந்த இறைவனோட அருளால் நான் செய்கிற புண்ணியம், அதாவது மு சொல்லுவாங்களே, நம்ம புண்ணியம் தான் நம்மளை தலை காக்கும், தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். அது மாதிரி நல்லா இருக்கும்பா, சொல்லுப்பா.
தர்மம் தலைய மட்டும் காத்தாக்க கை, கால் இதெல்லாம் யாரு சாமி?
இல்லைப்பா, தர்மம் தலை காக்கனால தலை மொத்தமே உயிர் தானே, உடல் தானே. என் மனைவி, ரெண்டு பிள்ளைங்க எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். நிம்மதியாக ஓடு வீடு, கொடுத்தா கூட உண்ண உணவு, நிம்மதியாக இருக்கேன் ஐயா.
நீங்க எந்த ஊரு சாமி?
நான் வந்து பிறந்தது வளர்ந்தது வந்து சென்னை சைதாப்பேட்டை.
Okay, okay.
இங்கே வந்து பண்ணும்போது நான் வந்து உன் வயசுலலாம் சென்னை சைதாப்பேட்டையில் அடிதடி பல வேலைகள் பண்ணிட்டேன். ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்தேன். அப்போது வந்து சினிமாவில் நடித்தேன். ஒரு இருபத்தி மூணு படம். கடைசியாக வந்து அட்டுன்னு படம் பண்ணேன். அட்டு படத்தில் ஃபைட்ரு அந்த ஹீரோவை காலி பண்ணுற மாதிரி. எனக்கு இன்றைக்கி அதெல்லாம் பிடிக்கல. இறைவன் வந்து ஆன்மீகத்தில்
அ அதுல பெ அதுல பெருவா பெரும்பான்மையான வாய்ப்பு கிடைக்கலைங்களா சினிமால?
இல்லை வாய்ப்பு எல்லாம் இருக்கு. எனக்கு வந்து ஆக்ஷன் பிரகாஷ் மாஸ்டர், கண்ணில் கண்ணன் மாஸ்டர், பவர் பாண்டி மாஸ்டர் எல்லாம் கூப்பிடுவாங்க. மேலேருந்து குதிக்கணும், கால் எவ்வளோ கால்லாம் ஒஞ்சிருக்கும், அடிபட்டுருக்கும். எதுக்கு ஆன்மீகத்தில் போனேன். இன்றைக்கி வந்து பல விஐபிங்க என்னை பார்க்க வராங்க. எல்லாம் வந்தாங்க. சினிமா ஆக்ட்ரஸ்லேருந்து விஐபிலேருந்து ம மேல்மருவத்தூர் அச்சரப்பாக்கம் தெரியல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டுருக்கேன் சாமி.
அச்சரப்பாக்கத்தில் இறங்குன்னு தர்கா ஒன்று இருக்குது, நல்லா பவர்ஃபுல். அந்த தர்காவில் வந்து நம்ம என்ன வேண்டுமோ நடக்குது. அப்போ என்னை பார்க்க விஐபி வராங்க. அது வரும்போது தலை துணி போட்டுன்னு சைலண்டாக வருவாங்க. உள்ளே வந்தோடனே ஐயா அப்போ தான் பார்ப்பேன், ஐயா இவங்க யார் வந்தாங்க, என்ன விஷயம்னு கேட்டால் சினிமா நடிக்கலன்னு சரி, அவங்க வீட்டு பிரச்சனை, சில எம்எல்ஏக்கள் மினிஸ்டருங்க அவங்க வீட்டு பொண்ணு பிரச்சனை, இல்லை அவங்க மருமகன் பிரச்சனை, அந்த மாதிரி வருவாங்க. நல்லா பண்ணி தருவோம்ப்பா.
நீங்க மொத்த பிரச்சனையும் இந்த இதுல சொல்லிடுவீங்க போல இருக்கு.
இல்லையா? நல்லது தானே சரியா? அதில் சொல்லணும் உங்கள்கிட்ட. இப்போ நீ கேட்குறல்ல
அது அவங்க அவங்க வர்றதே தெரியாத பர்சனலா வராங்க. அதையே
ஐயா, நான் பேர் சொல்லலை, அவங்க பேரை சொன்னா இங்கே காத்து கருப்பு கலைன்னு சொன்னேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் குறுக்க நான் கேள்வி கேட்காத இருந்தா சொல்லியிருப்பீங்க.
இல்லை,
இந்த இவரு தான் வந்தாரு.
அது நான் சொல்லலை.
இவரு தான்.
இப்போ காற்று கருப்பு கலைன்னு ஏன் சொன்னேன்? எதிரில் உட்காந்து காற்று கருப்பு கலை எனக்கு தெரியும், உன்னை பார்த்துருக்கேன். இப்போ ஒன்றும் தெரியாதுல்ல, என்னை வந்து போன பார்த்து போன நடிகர்கள் யார், நடிகர்கள் யார், விஐபி யாருன்னு தெரியாது இல்லையா?
ஆமாங்க.
சொல்லுப்பா.
இப்போ வந்து உங்களுடைய லைஃப் வந்து வாழ்க்கை எப்படிங்கய்யா போயிட்டுருக்கு?
ஐயா, நான் வந்து
சா சாமியாரா சாமியாரா ஆவாததுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? அதுக்கப்புறம் இப்போ எப்படி போயிட்டுருக்கு லைஃப்?
சாமியாராகிறதுக்கு முன்னாடி ஸ்டண்ட்டு மா ஸ்டண்டில் இருந்தேன், பல சினிமாக்கள் பண்ணேன், அடிக்கடி போனேன். அது எனக்கு வந்து பிடிக்கல. இன்றைக்கி ஆன்மீகத்தில் குறைஞ்சி இது வந்து என் கால் மெட்டி ஃபுல்லாக பெண்கள் போடுற கால் மெட்டி எக்கச்சக்க.
அதை ஏன் நீங்கள் மாட்டியிருக்கீங்க?
அதுதான் சொல்ல வரேன். இன்றைக்கி நல்ல கேள்வி கேட்டேன்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பேய் ஓட்ட போவோம், அவங்க மேலே இருக்கிற பேயை ஓட்டும் போது ஏன்னா கீழே தான் அவங்க பொறிச்சு விடுவாங்க, கீழே தான் ஏவல் இருக்கும். அப்படியே கால் வழியாக ஏற மாட்டேங்கி திரும்ப அங்கே தான் இறங்கும். அப்போ அந்த கால் மெட்டியை முடிச்சு போட்டேன்னா என்கிட்ட வந்து செயல். அவங்களுக்கு வந்து மூணு பொம்மை செய்வேன், ஆண் பொம்மை, பெண் பொம்மை, அரவாணி பொம்மை செய்து வச்சு அவங்க வீட்லேயே பூஜை செய்வேன். நோண்டு அங்கே நோண்டுனா அவங்களே நோண்டுவாங்க, நான் கை வைக்க மாட்டேன். காசு மட்டும் வாங்குவேன், வேலை முடிச்சு சரி பண்ணிட்டு வந்துடுவேன். எக்கச்சக்க வேலை பண்ணிட்டான். ஆந்திரா, கல்கத்தா, டெல்லி, மலேசியா, சவுதி அரேபியாக்கே பண்ணிருக்கேன். என்ன மாதிரி பிச்சைனாலும் சரி வராங்க, நல்ல செய்கிறேன்பா, காசு வாங்குவோம்பா, அண்ணனும் போடுவோம்பா. கேள்ப்பா,
அன்னதானம் வாங்குறதுக்காக காசு வாங்குறீங்களா? இல்லை காசு வாங்குறதுக்காக அன்னதானம் வாங்குறீங்களா?
நல்ல கேள்வி. அதாவது இப்போ நீ இருக்க கலை, நான் அன்னதானம் போடுறேன் கலை, ஒரு ஐநூறுரூவா கொடுனா கொடுப்பியா? இதான் உன் பிச்சனை, என்னை தேடி வர. சரி, கலைக்கிட்ட வந்து நேராக கேட்டால் கொடுக்க மாட்டேன். கலை பிச்சனை முடிச்சு தரேன், உங்கள் வீட்டு பிச்சனை, மனைவி பிச்சனை, குழந்தை பிச்சனை, வேலை பிச்சனை, இவ்வளோ ஆகும், பாஞ்சாயிரரூபா ஆகும், பத்தாயிரரூபா ஆகும், நீ கொடுத்தே தீரணும். நீ கேட்க முடியாது என்கிட்ட. ஏங்க கேட்குறீங்க? வேணா பண்ணலாம் போ, நான் வரல, ஃபோன்லேயே சொல்கிறேன், ஃபோன்லேயே உன் மேட்ரு சொல்கிறேன், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு. அப்போது ஐயா வாங்க, அவனே கார் அனுப்பிச்சிடுவான், இல்லை ட்ரெயின் இல்லை ஃப்ளைட்டு. கேளுப்பா.
இப்போது உங்களுக்கு நீங்கள் வந்து சினிமாவிலையும் இருந்திருக்கீங்க.
ஆமாம்
அதனால் அந்த கேள்வியெல்லாம் கேட்டால் உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும்.
சொல்லுப்பா.
உங்களுக்கு பிடித்த நடிகர் யாருங்க சா சாமி?
எனக்கு பிடித்த நடிகர் நான் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லனா தப்பாயிடும். நீ வந்து நான் வந்து கொக்கி போட்டு மாற்ற பொருள்.
இல்லை, இது எல்லாத்துக்குமே பொதுவான கேள்வி. ஒருத்தவங்களை இப்போ பிடிக்கும்ல, ஒருத்தவங்களை பிடிக்கும், அதை ரெண்டு பேர் சொல்லலாம், அவ்வளோதான்.
நான் மெயினாக சொல்ல போனால்
அதுக்குன்னு அதுக்குன்னு ஒரு இருபது பேர் முப்பது பேர் வருஷம்லாம் சொல்ல முடியாது.
இல்லை, மெயினாக சொல்ல போனால் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் வந்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதுக்கப்புறம் வந்து அஜித், விஜய், சூர்யா.
சூப்பர். அப்போ நீங்கள் மெயினாக சொல்லணும்னா விஜயகாந்த் சார் தானே சொல்லியிருக்கணும்.
என்ன கொண்டு போக போகிறோம் பா? நான் விஜயகாந்த் சாருக்கு போயிருந்தேன்ப்பா. போயிட்டு அவங்க அவரோட சமாதியில் உட்காந்து வேண்டிட்டு ஒரு குறைஞ்ச அரை கூட உட்காந்து வந்தேன். இதே சமாதிக்கு போனான் கலை. எந்த கலை? காற்று கருப்பு கலை இல்லை, அகோரி கலையரசன்.
அகோரி. நானும் போயிருக்கேன்.
நீ போயிருப்பப்பா, நான் வந்து அவ்வளோ பார்க்கல.
போயிட்டு தான் வரேன்.
ஆனால் அவன் போட்டது என்னன்னா, அவன் போயிட்டு கும்பிட்டான், நம்மகிட்ட பேசினான், பேசிட்டு விஜயகாந்த் ஐயா வந்து கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும், விஜயகாந்த் ஐயாவை கும்பிட்டிங்கன்னா கல்யாணம் ஆகும். அவர் மகான், அன்னதான பிரபு. நான் அவர் கூட நடிச்சிருக்கேன், அவங்க கூட சாப்பிட்டுருக்கேன் உட்காந்து சினிமா ஷூட்டிங்கில். அவரு போய் இவன் தப்பாக பேசினான். விஜயகாந்த் ரசிகர் கையில் மாட்டினா கண்டிப்பாக அடிப்பான். இது நான் மறக்க முடியாது. இதை விட பெரிய விஷயம் என்னன்னா, தளபதி இன்றைக்கி முதல்வர் அவர் வரமாட்டார் ஆட்சிக்குன்றான். இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக போனால் மோடியை பேசுகிறான். உன் வேலை என்ன? உக்காந்தியா, விபூதி குத்தியா, எலுமிச்சை உருட்டினியா, முட்டை உருட்டினியா, பண்ணு, தப்பு இல்லை. அன்றைக்கி மீடியா நான் தான் சொன்னேன், கலை இந்த மாதிரி தப்பாக பேசாத. அவன் என் புள்ள மாதிரி இருக்கிறான் வயசு, என் அனுபவம் முப்பத்தி மூணு வருஷம் இல்லை. நான் அவனை அன்றைக்கி செங்கோல் ஏற்றுன்னு போல மன மேலே போட்டுன்னு சொன்னேன். அதை என்ன சொன்னான், அச்சன்னு சொல்லிட்டான். பாருங்கள் மீடியாவில் கொடுத்துருக்கான் பாருங்க ஒரு மீடியாவில். sangili baba வந்தார், பேசினே இருக்கும்போது செங்கோலை கொண்டு வந்து அடிக்க வந்தார். அது மீடியாவிலே இல்லை. அப்போ அவன் பேசுறதுலாம் பொய் தானே. பேசுங்க கலை, நீங்கள் இல்லை கலை, நீ வந்து பேசணும்.
புரியுது. அதான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
இது உனக்கு ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம், நீ மூடின்னு கம்முன்னு கேட்கலாம், நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்ல அது இல்லங்க. ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு பழக்கவழக்கங்கிறது அது வேற, இது வேற.
ஆ ஆ வேற ஒரு மீடியாவில் சொன்னார், சங்கிலி பாபாவை பார்த்த பார்த்த உடனே ஒன்றுக்கு வந்துச்சுன்ட்டார். ஏன் உனக்கு வருது? நேர்மையாக இருந்தால் வருமா?
அவர் அதிகமா தண்ணி குடிச்சிருப்பாரு. அதனால வந்திருக்கும். இது ஒரு விஷயமா சாமி?
தண்ணி குச்சாதான் வரல. அங்கே பேசின விஷயம் நீ பொய்யா பேசுகிற, இப்போவும் பொய்யா தான் பேசுனுக்கிற. என்ன மீடியாவில் கொடுத்தாலும் பொய்யா தான் பேசுகிற. நான் உன்னை தப்பாக சொல்ல கலை, தயவு செய்து பொய் பேசாத, உண்மையை பேசு. நீ சம்பாரி. எனக்கு உனக்கும் இவன் பண்ணுறதெல்லாம் தப்புன்னு நான் மனைவியை கூட்டின்னு வந்துடுறான். இன்றைக்கி மனைவியை வச்சு எல்லாம் திட்டுறானுங்க. நம்ம மா மலாய்க்கா அம்மா, ரஜினி அம்மாலாம் பேசுகிறாங்க. ஏன் சொல்லுப்பா, சொல்லு கலை, பேசு கலை, பேசுவோம்.
இல்ல அது அதுக்கான டீட்டெயில் எனக்கு சரியா தெரியல.
இல்லை கலை, இப்போ யூடியூப் பார் கலை, அவங்க மனைவியை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிறான் பக்கத்தில். என் மனைவி பேசுவா, அப்போ நீ நான் பேச பேச தெரியாதா நீ? ஆ பேச தெரியாதுன்னா வாய் இல்லையா? ஆம்பளை தானே நீ. அன்றைக்கி நேரில் தான் உட்காந்துக்கிற ஆம்பளை மாதிரி என்ன பண்ணுறான்ற. ஆ நான் அங்கெல்லாம் பண்ண மாட்டேன், சரி முடியாது, பண்ண முடியாதுன்ற. என் கண்ணில் எலுமிச்சம்பழம் அவன் தான் கட்டினான், வந்து அதை கட் பண்ணிட்டாங்க. அவன் தான் கட்டினான், அவன் தான் டைட்டாக கட்டினான். அதே எலுமிச்சம்பழம் கண்ணில் கட்டுன்னு ஒத்துக்கல. மூன்றாவது கண் ஓப்பனு.
சரி சாமி. வந்து அத விடுங்க.
ம் அது எப்படி விட முடியும்?
ஏன் வந்து லைஃப்ல வந்து அது இல்லங்க சாமி.
ஐயா இல்லை, நான் ஒத்துக்க மாட்டேன்பா.
இல்ல சாமி. அத விடுங்க சாமி.
இப்போ இப்போ உன்னோ உன்னோட உன்னோட சாவை நான் கணிக்கிறேன், நான் கொண்டு தான் கணிப்பேன் உன்னோட சாவை.
லைஃப்ல வந்து யாரோ ஒருத்தவங்க நல்லவங்க கெ இல்ல சாமி. அத விடுங்க.
இல்லை சொல்கிறேன், அது பொய்.
நம்ப நம்ம த நம்ம இல்ல சாமி. நம்ம அந்த டாபிக்கே வேணாம் விட்டுருங்க.
ஆ சரிப்பா சொல்லுப்பா.
நம்ம ரிலாக்ஸா போவோம். ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு புடிச்ச சாப்பாடு எது சாமி?
எனக்கு பிடிச்ச சாப்பாடு தயிர் சாப்பாடு, தயிர் ஊறுகாய் ரொம்ப பிடிக்கும்.
தயிர் சாப்பாடா?
ஏன்னா முஸ்லீம்.
பிரியாணிலாம் சாப்பிடுவீங்களா?
ஐயோ நான் முஸ்லீம் பிரபா. எனக்கு பிடிச்ச கடவுள் வந்து கல்கத்தா காளி, சங்கிலி கருப்பன், நாகூர் மஸ்தான், கஸ்மூர் பாவா. என்னுடைய அம்மா அப்பாலேருந்து என் குலதெய்வங்கள்.
அதாவது ஒரு இடத்துல போனால் எங்கள் அம்மா அப்பா கூப்பிடுவேன் மெயினாக. அந்த வகரா இருக்குல்ல, அந்த வகரா அப்படியே கடைசி வரையும் ஆதமாவா வரையும் கூப்பிடுவேன். எல்லாம் நிற்பாங்க, எனக்காக நிற்பாங்க. காரணம் நான் தப்பு பண்ணல, நேர்மையாக இருக்கேன், ஜெயிக்கிறேன். அப்போ நிற்பாங்க. எனக்கு தயிர் சாதம் பிரியாணின்றது எங்கள் முஸ்லீம்ஸில் வந்து செத்த வீட்லேயும் பிரியாணி, கல்யாணத்துலேயும் பிரியாணி, குழந்தை பிறந்தாலும் பிரியாணி. அந்த பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்து போச்சு.
எனக்கு அதனால தாங்க நிறைய முஸ்லீம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அப்பா நான் உன்னை வந்து முஸ்லீம் பண்ணிட்டு சாப்பிடு, உடம்பே ஏறலையே.
இல்லை அது இது
ஆ, ஆட்டுக்கறி பிரியாணி, கோழிக்கு பிரியாணி சாப்பிட்ருப்பேன், உடம்பே ஏறலையே.
அது இன்னும் கொஞ்சம் நாள்ல ஏறிடும் சாமி.
ஏறிடும். கல்யாணத்துக்கு அப்புறம் ஏறுமா, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏறுமா?
அதுக்கப்புறம் ஏறும். இப்போ இது முக்கியமா சாமி? இது எனக்கு உடம்பு ஏறுறது,
காத்து கருப்புகளை எதிரில் உட்காந்துக்கிறா போல.
எனக்கு எப்போ உடம்பு ஏறும்னு அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்
ஒரே விஷயந்தான், அவனுக்கு உடம்பு ஏறுனா கல்யாணம் ஆனால் தான் ஏறும். நல்ல சமையல், மனைவி வந்து சமைச்சு போட்டு அன்பாக பார்த்தானாவே அந்த சந்தோஷமே ஏறிடும். ஏன்னா எனக்கு கிடைச்ச மனைவி அது மாதிரி, எனக்கு எந்த குறையும் வைக்கல.
சாமி. இப்போ வந்து அடுத்த கேள்வி போயிடலாங்களா?
போகலாம்பா.
கேட்குற கேள்விக்கு வந்து இல்லைங்க, இல்லை சாமி, அப்படி கிடையாது சாமி.
கரெக்டாக கேள்வி என்ன கலாய மாதிரி கேச்சா செங்கோல் தான் வச்சுக்கிறேன், தலை மேலேயே போட்டுருவேன்.
இல்லை சாமி, என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கேட்குற கேள்விக்கு நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ம் சொல்லு, நான் கரெக்டாக சொல்கிறேன், கலாய்க்கிற மாதிரி பேசக்கூடாது.
இல்லை, நீங்கள் வேற மாதிரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் எக்ஸ்ட்ரா பதில் சொல்கிறீங்க, அது சம்மந்தம் இல்லாத பதில் சொல்கிறீங்க.
ம் அப்போ கேள்வி கரெக்டா?
அதாவது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
கண்டிப்பாக. அதுக்குன்னு தப்பாக பேசினா செங்கோல் கையில் வச்சுக்கிறேன், ஒரே அடி மண்டையில்.
அது சுகர். இப்போ ஒரு டிவி இருங்க இருங்க ஒரு இப்போது ஒரு டீ குடிக்கிறோம், அந்த டீயில் வந்து சுகர் இல்லைன்னா நல்லா இருக்காது. சுகர் அதிகமாக போச்சுன்னா அப்பயும் நல்லா இருக்காது.
ம் சரி
அதாவது நான் எந்த கேள்வி கேட்குறேனோ அதுக்கு மட்டும் அளவாக பதில் சொல்லுங்கள் சாமி, தவறாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க ஏதாவது தவறாக பேசுங்க.
கேளுப்பா. சரிப்பா. ஒன்றும் இல்லை, ஒன்றை மன்னிக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இல்லைப்பா. பைத்தியக்காரன், சங்கிலி போட்டால் பைத்தியக்காரன். நான் எல்லா மீடியாவும் சொல்லியிருக்கேன்.
நானும் பைத்தியக்காரன் தான் சாமி. கை கொடுங்க ரெண்டு பேரும்.
இல்லை கிடையாது, நீ வந்து பைத்தியக்காரன் கிடையாது, நீ நீ காரியவாதி. என்ன அதாவது உன்னை உன்னை வந்து பேட்டி எடுத்தாலே எல்லாம் அலறானுங்க, காத்து கருப்பு கலையா, ஐயோ கலாசிவா போலின்னு. என்ன காரணம்? சைலண்டாக சிச்சா மாதிரியே முச்சிடுற. சொல்லு பேசு.
ஆ சாமி, இப்போ அடுத்த கேள்வி, உங்களுக்கு பிடித்த ஹீரோயின் யாருங்க?
ம் ஸ்டார்டிங்கில் வந்து எத்தனை ஹீரோ சொல்லணும்?
எந் எத்தனை ஹீரோயின்லாம் சொல்லலாம்.
ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு சிலுக்க பிடிக்கும்.
அப்புறம் சாமி சொல்லுங்க
நான் அப்புறம் சாமின்ற.
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் நக்மா,
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க. ம்
அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கிற சில நடிகை நடிகைகள்.
ம் அப்புறம் ம்
அதாவது சிலுக்கு வந்து சில ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் வந்து அவ்வளோ அசிங்கமாக நடிக்கலை.
ம்
இப்போ வர சில நடிகைகள் வந்து நல்லா, அதாவது அசிங்கம் இல்லாமல் நடித்த நடிகைகள் மட்டும் பிடிக்கும்.
ம்
நம்ம அரைகுறை ஆடை நடிகைகள் பிடிக்காது. காரணம் என்னென்னா, நம்ம பார்க்குற கண்ணு தான், கண்ணோட்டம் தான். இன்றைக்கி என்ன இடம் வராங்க, எக்கச்சக்கம் ஆளுங்க வராங்க, எக்கச்சக்கமாக ஆளுங்க வராங்க, பெண்கள் வராங்க.
புரியலங்க
நம்ம பார்க்குற கண்ணோட்டம் தான். அவங்களுக்கு தப்பான கண்ணோட்டத்தில் பார்த்தா பவர் போயிடும். நம்ம அவங்கள பொண்ணாக பார்க்கணும், அம்மாவாக பார்க்கணும். சினிமாவில் சொன்னாலும் நான் சினிமா அதிகமாக பார்க்க மாட்டேன், டிவி சீரியல் பார்ப்பேன். ஏன்னா மனைவி பார்க்குறது அதுதான்.
எனக்கு ஒன்றுமே புரியலைங்களே. இப்போ தான் சிலுக்கு பிடிக்கும் நீங்கள், நக்மா பிடிக்கும் நீங்கள், கேட்டால் அப்புறம் சினிமாவே பார்க்கறது இல்லைங்கிறீங்க.
ஆமாம்பா, எப்பா அதிகமாக பார்க்கறதுல சொன்னேன். உன் வயசுல நான் பார்த்துருப்பல, உன் வயசில் நான் வயசு இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு, இருபத்தஞ்சி வயசுலாம் பார்த்துருப்பல.
சொல்லுப்பா, பேசு.
சும்மா சொல்லுங்க சாமி, கூச்சப்படாதீங்க, சொல்லுங்க.
சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து கொஞ்சம் நீ சொல்லு, பேர் சொல்லு, பிடிக்குமா பிடிக்காது சொல்லு.
Ladies super star Nayanthara madam.
அப்போ உனக்கு பிடிச்சிக்குது.
இல்லை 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 நான் கேட்குறேன்.
ஹாய் கலை, நீ எடுத்த உடனே நயன்தாரா சொல்கிற, வேற ஆள் சொல்ல மாட்டேன்.
சரி, Trisha madam,
ஆ Trisha. நான் விஜய் கூட நல்லா புத்தாட்டம் போட்டாங்க.
Keerthy Suresh madam.
Hello எல்லாம்
சரி, உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக பிடிச்ச ஹீரோயின் யார்? நீங்களே சொல்லுங்கள்.
புது புதுசாக வராங்களப்பா, யாருப்பா சொல்கிறது, புது புதுசாக வராங்க.
அப்படி தெரியலையே, நிறைய பேர் இருக்காங்களே, யாரும் சொல்கிறது சொல்லுங்க.
ஆமாம்,
அது யாருன்னு பர்டிகுலராக சொல்லுங்க.
இல்லை ஹீரோ ஹீரோ கேட்டால் சொல்லிட்டேன்.
பிடிச்ச ஹீரோவை விடுங்க, ஹீரோவெல்லாம் விடுங்க, நீங்கள் ஹீரோயினை சொல்லுங்க, அதுதான் மெயின்.
காமெடி காமெடி இருக்கு. ஆ இப்போ ரொம்ப பேர் வந்துட்டாங்கப்பா, யாரை கேட்டால் சொல்லு தெரிலப்பா, பேர் தெரியாதுப்பா.
சொல்லுங்க சாமி, நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வாயால் சொன்னீங்கன்னா.
திரிஷாப்பா, திரிஷா மேடம்.
த்ரிஷா மேடம். அவங்க அவங்க நடித்த மூவிலே உங்களுக்கு பிடிச்ச படம் எது?
விஜய் சார் கூட வந்து
மங்காத்தா பண்ணியிருப்பாங்க, கரெக்டுங்களா?
மங்காத்தா வந்து அஜித் சார் கூட நான் கலாய் கலாய் கலாய்க்கிற பழகுது.
கண்டுபிடிச்சிட்டீங்க சாமி.
வந்துட்டேன் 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 கிட்ட வந்துட்டேன். அடுத்து விஜய் சார் கூட
கில்லி, குருவி,
ஆ கில்லி அருமையாக போச்சு.
திருப்பாச்சி.
இல்லை திருப்பாச்சி, இல்லை திருப்பாச்சி அவ்வளோ பார்க்கல நான்.
இல்லை, நிறைய நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்கன்னு சொல்ல வரேன்.
குருவி காமெடி நடிகர் கேட்குறியா? காமெடியில் வந்து வடிவேல் சார் நல்லா பண்ணுவார், நல்லா பண்ணுவார்.
இல்லை, மூவியில் காமெடி பண்ணுறத தானே சொல்கிறீங்க?
ஆமாம், மூவிலையும் பண்ணுவார், வச்சும் செய்வார். அது நம்ம வந்து
இல்லை சாமி, எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களுடைய வந்து நம்ம யாருக்கிட்ட எதை எதிர்பார்க்குறோமோ அது கிடைச்சா போதும், புரியுதுங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ வந்து படத்தில் வந்து வடிவேல் சார்ட்ட நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அவர் அவருடைய பர்சனல் லைஃப் நமக்கு தேவை கிடையாது, புரியுதுங்களா?
சரி, ஓகே ஓகே.
யாருடைய பர்சனல் லைஃபும். அப்போது நடிகனை நடிகனா பாருங்க, விமர்சனம் வைங்க. நல்ல நல்லவங்களா இருந்தால் அவங்கள அரசியலில் தூக்கி போடுங்க.
எப்படிப்பா நடிக்கிறேன், எப்பா நடிக்கிறேன் நடிக்கிறேன் சொல்கிற பேசுவோம். இப்போ ஒருத்தன் வந்து நான் பயில்வான் ரங்கநாதன் சொல்லிட்டு பொம்பளைங்களை பற்றி தப்பாக பேசுகிறான் அந்த ஆள்.
இல்லை, அது தவறு சாமி, அது வேற.
ரொம்ப தவறு. இது வரையும் மாட்டல, நீ பேசியிருக்க போல இருக்கு, பேசியிருக்க கலாச்சிருக்க அவனை. ஏனுக்கு என்கிட்ட அந்த மாதிரி உட்காரல, நான் பேச மாட்டேன், செய்வேன்.
அடுத்த இன்டர்வியூவில் போட்டுடலாம் சாமி.
தப்புயா அது, ஏன்னா ரொம்ப தப்புயா. பெண்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி பேசுகிற போல. ஏன் இவனும் பொண்ணு இருக்குல்ல, இவனுக்கும் மனைவி இருக்குல்ல, இவனுக்கு இவன் பெற்ற தாய் தானே, பொம்பளை தானே, அது யாரும் கேட்க மாட்டீங்களே.
நான் கேட்டிருக்கேன் நான் கேட்டிருக்கேன்
கேட்டீங்க, சரியா சரியாக பேச பேசுனீங்க, நான் பார்த்தேன். ஏன்னா அது ரொம்ப தப்புப்பா, ரொம்ப ரொம்ப தப்பு.
கண்டிப்பாக பெண்களை வந்து பேசக்கூடாது.
பெண்களை இழிவாக பேசுகிறவன் எவனாக இருந்தாலும் சரி சொல்லுப்பா.
ஆமாம், அது நீங்கள் சொல்கிறது வாஸ்தவமான பேச்சு சாமி.
ம்
அதாவது இந்த மாதிரி தம் அடித்தேன், எந்த தப்பு வேணால் ப பண்ணிட்டு நம்ம சொல்லும் போதே நம்ம போய் கூட சப்போர்ட்டாக நிற்கலாம்.
கண்டிப்பாக
ஆனால் ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து நான் வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டேன் இதுன்னா நானே செருப்பு கட்டி அடிப்பேன்.
ஐயா, யாராக இருந்தாலும் நமக்கும் தங்கச்சி இருக்குது, அம்மா இருக்குது.
அதுதான் பெண்கள் பெண்கள் தவறை தாண்டி பெண்கள்ங்கிற ஒரு தப்பு பண்ணும்போது எல்லாருக்குமே அது ஒரு பெரிய தண்டனை.
ஐயா, அந்த ஆள் காசு கோசம் பண்ணுறா போல, மீடியாவில் உட்காந்து காசு கோசம் பண்ணுறா போல. அவன் யாரானா இருக்கட்டும், அதுக்கு வேறு வேலை பண்ணிட்டு போகலாம்.
எப்படி அதுக்கு வேறு வேலை பண்ணிட்டு போ. அதே அந்த மாதிரி பொம்பளைங்களை தப்பாக அரைக்குறையாக பேசி காசு வாங்குற
மத்த மத் மத்தவங்கள வந்து விமர்சனம் பண்றது அது மிகப்பெரிய தவறான மிகப்பெரிய குற்றம் அது.
ரொம்ப தவறுயா. இன்னைக்கு இன்னும் இன்னும் எல்லாம் பேசணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி ஆளை வந்து கண்டிப்பாக தப்பு தப்பாக பேசுகிறான் லேடிஸு ரொம்ப பேர் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி ஆளை பிடிச்சி உள்ளே போடணும். என் தலை ஒன்றும் செய்ய முடியாது, நெத்த முடியாது. நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன், இறைவனுக்கு பயப்படுவேன். ரெண்டாவது பயப்படக்கூடியது என் மனைவிக்கு. என்ன ஐயா அவருக்கு சொல்லி பார்க்குறியா? ஒரே விஷயந்தான், அவன் நினச்சா ரசத்தில் விஷம் வச்சிடலாம். உண்மையா இல்லையா? ஏன்னா மனைவின்றவ அம்மாவுக்கு அப்புறம் தெய்வ தெய்வன்றது நம்ம பார்க்கல. தெய்வத்தை பார்த்துருக்கியா நீ? நானும் பார்க்கல.
ம்ஹ்ம்.
தெய்வ ரூபத்தில் சாய்பாபா வந்தார், நித்யானந்தம் வந்தார். அவரும் சில சித்தர் தான், எல்லாருமே தெய்வம் கிடையாது, சித்தர்கள். தெய்வன்றது யார் சொல்லு?
நீங்க.
ஒருத்தனுக்கு பசி, ஆ நான் இல்லை நீ, அது எப்படி நான்ற நீ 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 ஏ ஏன் சொல்கிறேன்னு கேட்குறியா?
நீங்க. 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 நீங்க.
யாருக்காவது பசிக்குதுன்னா வாங்கி கொடுத்துருப்பேன். அவன் வாங்கி சாப்பிடும்போது எப்பா இந்த சாமி வாங்கி கொடுத்துருப்பா அவன் உள்ளம். நான் என்றைக்கும் அன்னதானம் தான் பண்ணுறேன்பா. காரணம் ஒரே விஷயந்தான், நம்ம அன்னதானம் கொடுக்கும்போது சாப்பிட்றாங்க பார், அந்த மனசு வா வாழ்த்து பார், பெரிய விஷயம். பல புண்ணியங்கள் சம்பாதிச்சு போயிடலாம்.